உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவையொட்டி meenakshi amman மற்றும் சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாசி வீதிகளில் எழுந்தருளி உலா வந்தனர். இந்நிலையில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான meenakshi அம்மனுக்கு பட்டாபிஷேகம் விழா கோவிலில் உள்ள அம்மன் சன்னதி ஆறுகால் பீடத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய meenakshi அம்மனுக்கு மங்கள வாத்தியங்கள் முழங்க ராயர் கிரீடத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு ராயர் கிரீடம் அம்மனுக்கு சார்த்தப்பட்டு திருமலை நாயக்கர் வழங்கிய செங்கோல் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து meenakshi அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. meenakshi amman பட்டாபிஷேகத்தினை தொடர்ந்து அம்மனின் பிரதிநிதியாக இருந்து அம்மனிடமிருந்து செங்கோலை பெற்ற அறங்காவலர் குழு தலைவர் ருக்மணி பழனிவேல் ராசன் meenakshi amman கோவில் சுவாமி சன்னதி இரண்டாம் பிரகாரம் சுற்றி வந்து மீண்டும் அம்மனிடம் செங்கோலை சமர்ப்பித்தார். முன்னதாக கோவில் கணக்கு பிள்ளையிடம் தங்க எழுதுகோல் வழங்கப்பட்டது. பட்டாபிஷேகம் நடைபெற்ற நாளான நேற்று துவங்கி ஆடி மாதம் வரை நான்கு மாதங்கள் madurai யில் அன்னை meenakshiயின் ஆட்சி நடைபெறும் என்பது ஐதீகம். விழாவின் தொடர்ச்சியாக meenakshi amman தடாதகை பிராட்டியாக madurai யில் அவதரித்து ஆட்சி புரிந்த புராணத்தை குறிக்கும் வகையில் திக்விஜயம் இன்றும் திருவிழாவின் முத்திரை பதிக்கும் நிகழ்ச்சிகளான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதி மாசி வீதிகளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேரோட்டமும் நடைபெற உள்ளது.